வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து நான் சந்தோஷமாக பேச போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நமக்கு பணம் வந்துருச்சு. இதுக்காக நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவமானம், கேவலம், இதெல்லாம் தாண்டி சண்டை, அழுக எவ்வளவோ கடந்து வந்திருக்கேன். இதை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிங்க, வியூஸ் போக மாட்டேங்குது, நீங்கள் எப்படி மானிட்டேஷன் வாங்கினீங்க, எப்படி உங்களுக்கு பணம் வந்துச்சு, இந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன். எனக்கு எவ்வளோ பணம் வந்திருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி பணம் வாங்கினேன், எவ்வளோ வாங்கினேன், எவ்வளோ வரி பிடிச்சிருக்காங்க, அமெரிக்க டாலர் வந்து இங்கே நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு நம்ம நாட்டை எவ்வளோ, நம்ம நாட்டில் வந்து அந்த பணத்துக்கு எவ்வளோ வரி பிடிக்கிறாங்க, ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி விளக்கமாக சொல்கிறேன். நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேங்கிறதையும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Dharun Sunthar family. முதல்ல வந்து என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு நான் ஒன்றரை வருஷம் உழைச்சிருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பணம் வாங்க முன்ன நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முதல்ல நான் குக்கிங் வீடியோஸ் தாங்க போட்டுக்கிட்டு இருந்தேன். இது சும்மா விளையாட்டாக ஆரம்பித்தது தான் அந்த சேனல் வந்து. தருண் சுந்தர் கிச்சன் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். முதல்ல தருண் சுந்தர் பிரதர்ஸ் நான் அப்படியே ஏதோ ஏதோ யோசித்து கடைசியில் தருண் சுந்தர் கிச்சன்னு ஆரம்பித்தேன். தருண் சுந்தர் கிச்சனுங்கும்போது சூப்பராக வீடியோஸ்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஊடையே இந்த சீரியல் ஆசை வந்து கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆயிருச்சு. மூணு மாதம் முதல்ல சேனல் ஃப்ரீஸ் ஆச்சு, மறுபடியும் மூணு மாதம் சேனல் ஃப்ரீஸ் ஆச்சு. அந்த ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் மீண்டு வந்தேன். நான் வந்து ஒரு என்னைய எரிச்சாலும் ஒரு பறவை ஏதோ திரும்பி உயிரோட வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு தெரியல அந்த பறவை பேர் என்னமோ சொல்லுவாங்க. அந்த பறவை மாதிரி நான் எவ்வளவோ அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கேன். நான் வந்து வீடியோ போடும்போது, குக்கிங்ஸ் போடும்போதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. குக்கிங்கை தாண்டி ஒரு லெவல் நம்ம மானிட்டேஷன் வாங்கியே ஆகணுங்கும்போது தான் லைவை வந்து சூஸ் பண்ணேன். லைவ் வந்து நீங்கள் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க லைவ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் லைவே எப்பயும் போட்டுக்கிட்டு இருக்கலாமான்னா லைவே எப்பயும் போட்டுக்கிட்டு இருக்காதிங்க. லைவை தாண்டி வீடியோஸ் தான் நமக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று, இந்த சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்று வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் வேணும் கண்டிப்பாக. எனக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு கூட யாரும் வர மாட்டாங்க. இப்போ நான் கூட கையில் வச்சு தாங்க, ஒத்த கையில் வச்சே இது எவ்வளோ நிமிஷம் போகுதோ அவ்வளோ நிமிஷம் நான் அந்த ஒத்த கையில் வச்சு தான் வீடியோ எடிட்டே பண்ண மாட்டேன். அப்படியே எடுப்பேன், யோசிச்சே பேச மாட்டேன். என் மனசில் நான் என்னத்தெல்லாம் அனுபவித்து தாண்டி வந்திருக்கனோ அதை மட்டும்தான் பேசுவேன். நான் எடிட் பண்ணி தனியாக வாய்ஸ் கொடுக்கறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை.
இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். முதல்ல வீட்டில் உள்ளவங்களுடைய சப்போர்ட்டு வேணும். அப்புறம் வீட்டையும் குழந்தைங்களையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதோடு இந்த யூடியூப்பையும் கொண்டு போகணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. இதில் வந்து வியூஸு போகலை போகுது, நான் சொல்கிறேன், எனக்கே கஷ்டமாக இருக்கும் போகலைன்னா. எல்லா யூடியூபருக்குமே இருக்கும். வியூஸு போகலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும். யூடியூப் ஆரம்பித்தாலே கொஞ்சம் மன உளைச்சலை தாண்டி வரணும், அதுதான் ஒரு இது. மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு மன உளைச்சல் இருக்குது, டா டாலர் வரமாட்டிக்கு வரமாட்டிக்கின்னு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம போகணும். சரி, ஓகே, மான் பணம் வர்றதுக்கு மொதல் என்ன வேணும்? ஒருத்தவங்க கேட்டாங்க, என்கிட்ட நூறு சப்ஸ்கிரைபர் இருக்குக்கா, எனக்கு எப்போ பணம் வரும் அப்படின்ட்டு. பணம் வந்து நான் எப்படி நினச்சேன்னா, நூறு சப்ஸ்கிரைபர் வந்தாலே பணம் வந்துரும்னு நினச்சி தான் நானும் சேனல் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும்னு. சரி, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மட்டும்தானே வந்தால் பணம் வந்துருமோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நாலாயிரம் வாட்ச் அவர்னு ஒன்று. அப்படி வாட்ச் அவர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு யோசித்தேன், யூடியூப்பில் சர்ச் பண்ணுவேன். போன வாட்டி பணம் வரப்போகுதுன்னு ஒரு வீடியோ போட்டேன்ல, அதுக்கு நிறைய பேர் கேட்ட கேள்வி, எனக்கு இது தெரியல அது இது தெரியல, எப்படி வாங்குனீங்க, அது எப்படி வந்துச்சு, இது எப்படி வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறீங்கல்ல. நான் இந்த கேள்வியெல்லாம் யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன், யூடியூப்பில் தான் போய் கேட்பேன். எப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு என்ன சந்தேகமோ அதை அப்படியே யூடியூப்பில் சர்ச் பண்ணுவேன். அதுக்கு நிறைய வீடியோ வரும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து நிறைய இதெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டேங்க நான். எனக்கு யாருமே சொல்லித்தரல, நானாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இந்த யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பித்தேன். இப்படித்தான் நான் வந்து யூடியூப் போட்டு அந்த வீடியோலாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு டெவலப் ஆகி வந்தேன். மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நான் பண்ண ஒரே ஒரு ட்ரிக்கு லைவு போட்டேங்க. பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, வீட்டு வேலை பார்க்குறேன் பாருங்க, அதையுமே லைவில் போடுவேன். பிள்ளைங்களை கிளப்பி விட்றேன்னா அதையும் லைவில் போடுவேன். லைவு போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் அவர் கொண்டு வந்துட்டேன். அந்த சே லைவ் நான் எதுக்காக போட ஆரம்பித்தேன்னா, என் சேனல் வந்து லாக்கில் விழுந்துருச்சு, நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அந்த டைமில் வீடியோ போகலை. அப்போ லைவை சூஸ் பண்ணி லைவ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் கா கான்சன்ட்ரேஷன் பண்ணி லைவை கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்ச நாள் லைவ் போடணும்னா போடுங்க, அது வந்து உங்கள் விருப்பம்தான், கம்பல் கிடையாது. நான் அப்படித்தான் மானிட்டேஷன் வாங்கி வந்தேன். நான் தோப்பில் உட்காந்துருக்கேன், அதனால் காத்தடிக்கும், வீட்டுக்கிட்டேனா அந்த சவுண்டெல்லாம் கேட்கும், அதனால் பேச முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படித்தாங்க நான் மானிட்டேஷன் வாங்கினேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன கேள்வி கேட்டிங்கன்னா, அக்கா பணம் வருது, லைக்குக்கு எவ்வளோ பணம் வரும், எனக்கு முப்பது லைக்கு தான் வருது, அதுக்கு எவ்வளோ காசு வரும், எனக்கு நாற்பது லைக்கு தான் வருது, அதுக்கு எவ்வளோ காசு வரும்னு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க மக்களே, யூடியூப் இல்லாதவங்களுக்கு, யூடியூப்பில் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், சேனல் வச்சு இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், லைக்கு ஷேரு நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் இதுக்கெல்லாம் காசே கிடையாது. இந்த உங்களை வந்து யாரோ ஏமாற்றி வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. யூடியூப்பில் உள்ளவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்கன்னா அது வந்து ஒரு நாளைக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியூஸ்லாம் போகுது பாருங்க, அவங்க தான் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் வியூஸ் போகிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வர்றதே பேசிக் சம்பளமே எட்டாயிரம் அவ்வளோதான். அதுவுமே கஷ்டம். மாதம் மாதம் வருமானம் வராது. அந்த டாலர் சொன்னேன், அந்த டாலர் கேட்டாங்க. ஒரு டாலருங்கிறீங்களே, டாலர்னா எவ்வளவு அப்படின்னு. டாலருங்கிறது அமெரிக்கா பணம். அதுக்கு நம்ம நாட்டு மதிப்பு எண்பத்தி மூணு ரூபா சில்லற, எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு ஒரு ரூபா இப்படி இருக்கும்ல, அந்த கணக்கில் எண்பத்தி மூணு ரூபா நம்ம ஊருக்கு காசுக்கு ஒரு டாலருங்கிறது. அப்போ நூறு டாலர் சேர்த்தா எட்டாயிரத்தி முந்நூறுரூவா சில்லற வரும். அதுதான் நூறு டாலர் எவ்வளோ வருதோ அதுதான் வரும். சரி, இப்போ வந்து மானிட்டேஷன் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பின் வெரிஃபிகேஷன், மானிட்டேஷன் வாங்கினா பணம் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அதை அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் டேக்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்பாங்க, ஐடி வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அட்ரஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அந்த பின் நம்பர் வரும்னு ஒரு வீடியோவில் போட்டேன் பாருங்க, பணம் வரப்போகுதுன்னு. அந்த ஐடி நம்பரை கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பேங்க்கு டீட்டெயிலாம் கேட்கும். பேங்கு டீட்டெயிலாம் கொடுத்து அதுக்கப்புறமா நூறு டாலர் எப்போ வருதோ அப்போ தான் நமக்கு பணம் வரும். சரிங்களா? ரொம்ப இது இது வந்து இப்படி நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன். சரிங்களா? இப்போது நான் பட்ட அவமானம்னு ஒன்று இருக்கும்ல, அதை சொல்கிறேன் கேளுங்க. நான் லைவ்ல எதையாவது சொல்லுவேன். இப்போ என் குடும்ப கஷ்டமோ, நாங்கள் எப்படி வந்தோமோ அந்த இதை சொல்லுவேன். அதில் என்னைய எங்கள் சொந்தக்காரங்களில் ஒரு மாமா, எங்கள் சொந்தக்கார மாமா, எங்கள் அம்மா எல்லாருக்கும் செஞ்சு அவ்வளோ செஞ்சுச்சுங்க எல்லாருக்கும். இனி அவங்க கேட்ட ஒரே கேள்வி என்ன, மாமா என்ன இனிமே யாரும் நம்மளை அந்த கேள்வி கேட்ட பிறகு அவங்க சொந்தமே கிடையாதுல்ல. ஆஹ் என்னை கேட்ட கேள்வி, இந்த பிழப்புக்கு பிச்சை எடுக்கலாம்ல அப்படின்னு. இந்த பிழப்புக்கு பிச்சை எடுக்கலாமா? இந்த கேள்வி அதுதாங்க என் மைண்டில் ஒன்று ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னொருத்தவங்களுக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை. அதில் அவங்க கேட்டது, இந்த தொழில் பண்ணுறதுக்கு இப்படி நீ சம்பாதிக்கிறதுக்கு வேற ஏதாவது தொழில் பண்ண வேண்டியதானு. இந்த ரெண்டு வார்த்தை என்னைய ரொம்ப என் மனசை பாதித்த வார்த்தை. இவங்கெல்லாம் முன்னாடி, இவங்க மூஞ்சி முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டணும். ஜெயிக்கிறதுனா என்ன அப்படின்னா, நம்ம இன்னும் தேர்தலையே ஜெயிக்க போகிறோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க முன்னாடி நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்க. இந்த யூடியூப்பில் யாரெல்லாம் என்னை கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி நான் பணம் வாங்கி காட்டணுங்கிறது தாங்க என் லட்சியமே. படிக்காதவ, அறிவில்லாத, படிப்பறிவில்லாத இவெல்லாம் என்னத்தை வரப்போறான்னு என்னைய சொன்னவங்க இத்தனை பேர் இருக்காங்க. யூடியூப்பில் உன்னாலலாம் சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னு என்னை சொன்னவங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க எல்லார் முன்னாடியும் நான் பணம் வாங்கி காட்டணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன். இப்போ எவ்வளோ வாங்கினேன்னு சொல்ல போகிறேன். நமக்கு வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் அப்படிலாம் இல்லை, நான் சொல்கிறேன். நான் எனக்கு எவ்வளோ வந்துச்சோ அக்யூரேட்டாக ஒரு ரூபா குறைக்காம நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் வந்துட்டு போகுது. நம்ம உண்மையை சொல்கிறதுனால பிரச்சனை வரும்னா வந்துட்டா பரவாயில்ல, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மை என்றைக்குமே தோக்காது, உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும். நான் அந்த இதில் தான் போய்கிட்டே இருக்கேன். இதுக்கப்புறம் இன்னொரு சஸ்பென்ஸ் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் கிடச்சிருச்சு. அது என்னன்னு கெஸ் பண்ணவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வந்து எவ்வளோ பணம் வந்திருக்குங்கிறத ரிவ்யூ பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து போன போன வீடியோலேயே நான் ஒரு குழு கொடுத்துட்டேன். நூற்றி இருபத்தி நாலு டாலர், ஒரு டாலரோட மதிப்பு எண்பத்தி மூணு ரூபா சொன்னேன்னா, அப்போ நூற்றி இருபத்தி நாலு டோ நூற்றி இருபத்தி நாலு டாலரோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அதில் பத்தாயிரத்தி முந்நூறுரூவா சில்லறவங்க. அதில் நம்ம நாட்டு பேங்கில் நான் வந்து கவர்மெண்ட் பேங்கு தான் ப்ரூஃப் கொடுத்தேன். இதுவே ப்ரைவேட் பேங்க்குனா உங்களுக்கு மாதம் முந்நூறுரூவா எடுப்பாங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க இன்னொருத்தவங்க சொன்னாங்க. ஆனால் நான் கவர்மெண்ட் பேங்கு கொடுத்ததுனால எனக்கு ஒரு நூற்றம்பது ரூபா தான் பிடிச்சாங்க, அதுக்கு மேலே பிடிக்கல. அது மாதிரி கவர்மெண்ட் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு ஃபார்ம் மாதிரி எழுதி கொடுக்கணுமா பணம் வந்துருச்சு அப்படின்னா. நாங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க் ஐஓபி பேங்க் தான் கொடுத்தோம். அதனால் எங்களுக்கு எதுவுமே ஃபார்ம் எதுவுமே கேட்கல, பணம் வந்துருச்சு டைரெக்டாக. நான் இன்னும் எடுக்கலை பணத்தை, என் வீட்டுக்கார அக்கௌண்ட்டு தான் கொடுத்துருந்தேன், அவங்க பேரில் தான் இருக்குது. இந்த பணத்தில் நான் வந்து ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு இருபது பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவேன்னு சொல்லியிருந்தேன். அதை நம்ம அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்ப்போம். நான் அதுக்கான வேலைகள்லாம் நாளைக்கு தான். நாளைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து வெள்ளிக்கிழமை வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் நாளைக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாடு செஞ்சு என்னால் முடிஞ்ச ஏழைகளுக்கு கொடுக்க போகிறேன். அதை வீடியோ எடுத்து நம்ம அதுக்கு வர்ற அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஐயோ ஃபோன் கீழே விழுக போகுது. பணம் வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுங்கிறத சொல்கிறேன். பத்தாயிரத்தி இரநூறுவா வந்துச்சுங்க. அந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் போக அது வந்து நூற்றி எண்பது ரூபா சில்லறை பிடிச்சிருக்காங்க, போக பத்தாயிரரூவா வந்திருக்கு. இந்த பத்தாயிரரூவா ஒரு மாசத்துல வரல, அதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஜனவரி மாதம் தைப்பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மானிட்டேஷன் எனக்கு கிடச்சிச்சுங்க. காலையில் ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தேன், நைட்டில் ரெண்டு மணிக்கு. பன்னெண்டு மணிக்கு தான் நமக்கு எல்லா அப்டேட்டுமே வரும் யூடியூப்பில். ஏன்னா அவங்களுக்கு அமெரிக்காங்கிறதுனால பன்னெண்டு மணி நைட்டு நமக்கு பன்னெண்டு மணினா அவங்களுக்கு பகல் பன்னெண்டு மணி அந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து பத்து மணி இந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து நமக்கு அந்த டயத்தில் தான் எல்லா அப்டேட்டுமே பண்ணுவாங்க. அது மாதிரி நான் பார்க்கையில நைட்டு பன்னெண்டு மணிக்கு மானிட்டேஷன் ஆச்சு. ஆகி இப்போ ஜூலை மாதமாக, இது ஜூலை மாதம் எனக்கு சம்பளம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு மாதத்தோட உழைப்பு தாங்க இந்த பத்தாயிரம் ரூபா. இதுக்காக நான் பட்ட கஷ்டத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன். இதில் இந்த ஜெயித்த சந்தோஷம் வந்து எனக்கு நான் பட்ட இவ்வளோ நாள் ப பட்ட கஷ்டத்தை வந்து மறைச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரியே நீங்களும் எல்லாருமே மானிட்டேஷன் ஆகி எல்லாருமே சம்பளம் வாங்கணும்னு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து போன பணம் வரப்போகுதுன்னு சொன்ன வீடியோவில் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருன்னு கூட தெரியாதுங்க, அவ்வளோ யூடியூபர் எனக்காக வாழ்த்துக்கள் சொன்னீங்க. எல்லாருக்கும் நான் தனித்தனியாக நன்றிகள் சொல்லிகிட்டே இருந்தாலும் இப்போ மொத்தமாக எல்லாருக்கும் சொல்கிறேன் நன்றிகள். எல்லாருமே கஷ்டப்படுங்க, ஒரு நாள் நமக்கு ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அன்னைக்கு நம்ம முகத்தில் வர்ற சந்தோஷம் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் மறக்கடிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இது எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, முடிஞ்சால் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye.